இந்த antarctica அடியில மனித இனம் பார்க்காத ஒரு பிரம்மாண்டமான உலகம் மறைஞ்சிருக்கு. இங்க சுமார் பத்து லட்சம் ஆண்டுகள் பழமையான ஐஸ் கட்டிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு ஐஸ் கட்டியை வச்சே இந்த பூமியோட கடந்த காலத்தை நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அண்டார்டிகாவை சவுத் போல்னு சொல்லுவாங்க. இங்க இருக்கக்கூடிய பனிக்கட்டிகளோட அடர்த்தி ஏறக்குறைய அஞ்சு கிலோமீட்டர் ஆழம் வரைக்கும் இருக்கும். உங்களுக்கு எக்ஸாக்டா புரியுற மாதிரி சொல்லணும்னா இந்த ஆழத்துல அஞ்சு புர்ஜ் கலிஃபா பில்டிங்கை நம்மளால அடக்க முடியும். அண்டார்டிகாவை நம்ம மேலோட்டமா வீடியோ கிளிப்ஸ்ல பாக்குறோம். பட் ஒரிஜினல் சம்பவமே இந்த பனிக்கட்டிகளுக்கு கீழே தான் மறைஞ்சிருக்கு. நவம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சேட்டலைட் இமேஜஸ் மூலமா விஞ்ஞானிகள் அண்டார்டிகாவில் இருக்கக்கூடிய லார்சன் பி ஐஸ் ஷெல்ஃப்ல இருக்கக்கூடிய சில விரிசல்களை கண்டுபிடிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த இடத்துல எந்த ஒரு விரிசலும் கிடையாது. பட் இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த விரிசல் நாளாக ஆக விரிவடைஞ்சுக்கிட்டே வருது. இதுக்கான காரணம் குளோபல் வார்மிங்கா இருக்குமோன்னு யோசிப்பீங்க. பட் கிடையாது. நம்ம ரிசர்ச் பண்ணாம எதுவுமே சொல்லக்கூடாது. இதுக்காக விஞ்ஞானிகள் ஹாட் வாட்டர் ட்ரில்லரை கேமரா செட் பண்ணி ஒரு துளை உருவாக்க முடிவு பண்ணாங்க. ஐநூறு மீட்டர் ஆழத்துக்கு போனதும் அந்த கேமரா antarctica அடியில இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான காட்சியை படம் பிடிச்சிருக்கு. அண்டார்டிகாவோட அடியில முதல் முதலா ஒரு பிரம்மாண்டமான நதி இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. அதுல லட்சக்கணக்கான ஆம்பிபோட்ஸ் இருந்திருக்கு. இது பாக்குறதுக்கு குட்டி இறால் மீன் மாதிரி இருக்கும். antarctica பல மில்லியன் ஆண்டுகள் பழமையானது. அதோட அடியில ஆம்பிபோட்ஸ் எப்படிடா வந்துச்சுன்னு ஒரே குழப்பம். அண்டார்டிகாவுல எந்த ஒரு செடி கொடியும் கிடையாது அப்படின்னு நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோஸ்ல பேசியிருக்கோம். பட் கண்டிப்பா ஒரு காலத்துல செடி கொடிகள் இருந்திருக்கும். அந்த செடி கொடிகளை உணவா எடுத்துதான் கண்டிப்பா இந்த ஆம்பிபோட்ஸ் அன்னையில இருந்து இன்னைக்கு வர அதோட இனத்தை பெருக்கி அண்டார்டிகாவுல அடியில வாழ்ந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் கடல்ல கண்டுபிடிக்கப்பட்ட ஆழமான பகுதி அப்படின்னா அது சேலஞ்சர் டீப் தான். இரண்டாவது ஆழமான பகுதி பிரோன்சன் டீப். மூணாவதான ஆழமான பகுதி எங்க இருக்கு தெரியுமா? அண்டார்டிகாவோட தெற்கு கடல்ல இருக்கு. அதோட பெயர் ஃபேக்டோரியன் டீப். இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதோட ஆழம் கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரத்தி நானூறு அடி. ஃபேக்டோரியன் டீப் சோனார் ஸ்கேனிங் மூலமா கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இது வரைக்கும் இந்த இடத்துல ஆயிரத்தி இருநூறுக்கும் அதிகமான சோனார் ஸ்கேனிங் நடந்திருக்கு. பட் அண்டார்டிகாவோட தெற்குல எப்படா இப்படி ஒரு ஆழமான பகுதி அப்படின்னு விஞ்ஞானிகளால இன்னைக்கு வரை கண்டுபிடிக்க முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அண்டார்டிகாவோட பிரம்மாண்டமான கடல் பகுதியில பயணம் செஞ்ச க்ரூஸ் லைன் ஷிப் அதுல வந்து சில பயணிகள் ஜெல்லி ஃபிஷ்ஷை பாக்குறாங்க. இதுல நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண குட்டி ஜெல்லி ஃபிஷ் கிடையாது. இதோட நீளம் மட்டுமே சுமார் பத்து அடி இருக்கும். சோ இந்த ஷிப்ல வரவங்க சப்மரைன் உதவியோட கடலோட ஆழத்துக்கு போய் ஜெல்லி ஃபிஷ்ஷை பக்கத்துல பார்த்திருக்காங்க. நீங்க கூகுள் போயிட்டு ஜெயன் ஃபேண்டம் ஜெல்லி ஃபிஷ்னு போட்டு பாருங்க, உங்களால பார்க்க முடியும். கடலோட மூவாயிரத்தி ஐநூறு அடி ஆழத்துல வாழக்கூடிய இந்த ஜெல்லி ஃபிஷ் அண்டார்டிகாவுல மட்டும் மேல் பரப்புல தென்படும். antarctica அப்படின்னா பனி பிரதேசம், முழுக்க முழுக்க பனிக்கட்டிகள், எப்ப பார்த்தாலும் சில்லுன்னு கிளைமேட், அப்படியே புகை மூட்டம்னு நினைச்சிட்டு இருக்கிற நமக்கு ஷாக் தர மாதிரி விஞ்ஞானிகள் தொண்ணூறு மில்லியன் ஆண்டு பழமையான ஒரு ரெயின் ஃபாரஸ்டை அந்த இடத்துல கண்டுபிடிக்கிறாங்க.
இந்த ஆராய்ச்சியில தான் அண்டார்டிகாவோட இன்னொரு பக்கம் இந்த உலகத்துக்கு தெரிய வந்துச்சு. இந்த புதை படிவமாக்கப்பட்ட காடு பனியால மூடப்பட்டிருக்கு. கடலுக்கு அடியில இது கிடைச்சிச்சு. இதுல ரூட்ஸ், போலன், சீட்ஸ்னு நிறைய கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே கிரெட்டாசியஸ் காலத்துக்கு சேர்ந்ததுன்னு தெரிய வந்துச்சு. அந்த சமயத்துல பூமியோட அட்மாஸ்பியர்ல கார்பன் டை ஆக்சைடோட அளவு ரொம்ப அதிகமா இருந்துச்சு. சோ இந்த antarctica பகுதி ஒரு சமயத்துல சூடான பகுதியா இருந்திருக்கும்னு நினைச்சு பார்க்கும் போதே புல்லரிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இந்த இடத்துல நிலக்கரி கிடைச்சிச்சு. அது பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி antarctica ரெயின் ஃபாரஸ்டா தான் இருந்துச்சு அப்படின்றத அடிச்சு சொல்றதுக்கு விஞ்ஞானிகளுக்கு உதவியா இருந்துச்சு. பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி செழிப்பா இருந்த இந்த காடு இன்னைக்கு ஃபாசில் ஃபியூல்ஸா மாறி இருக்கு. அதாவது புதைப்படிவ எரிபொருட்களா மாறி இருக்கு. அண்டார்டிகாவோட மலைகளுக்கு நடுவே உள்ளேன்னு நிறைய விண்கற்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது ஒன்றும் சாதாரண கற்கள் கிடையாது. இது எல்லாமே மிகப்பெரிய வெடிப்புகளுக்கு முக்கிய ஆதாரமா இருந்திருக்கு. நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இதுல நிறைய கற்கள் மார்ஸ் கிரகத்துக்கு சொந்தமானதுன்னு ரிசர்ச்ல தெரிய வந்திருக்கு. அதுல ஒரே ஒரு கல்லை பத்தி நான் சொல்றேன். இதோட பெயர் A L H eight four zero zero one. இது நம்ம சூரிய குடும்பத்தோட ஒரு பழமையான பொருள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல தான் முதல் முறையா இந்த விண்கற்களை பத்தி உலகம் முழுவதும் பேசுறாங்க. மார்ஸ்ல இருந்து வந்த இந்த மெட்ராய்ட்ல மைக்ரோ ஃபாசில்ஸ் இருந்திருக்கு. இதுல இருந்து நமக்கு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எந்த சமயத்துல இந்த மெட்ராய்டு மார்ஸ்ல இருந்து தவறிச்சோ அந்த சமயத்துல மார்ஸ்ல கண்டிப்பா உயிர் இருந்திருக்கணும். மார்ஸ்ல மனிதர்களால வாழ முடியுமா அப்படின்ற ஆராய்ச்சி நடக்கிறதுக்கு முக்கிய காரணமே இந்த மெட்ராய்டு தான். வெறும் தண்ணீர்ல மட்டும் இருக்கக்கூடிய கனிமங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு இதுல. சோ இதை வச்சும் கெஸ் பண்ணிருக்காங்க, ஒருவேளை மார்ஸ்ல தண்ணீர் இருக்குமோ? எப்போவாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா விஞ்ஞானிகள் எப்படி பூமியோட கடந்த காலத்தை கண்டுபிடிக்கிறாங்கன்னு? இதுக்கு பதில் என்ன தெரியுமா? அண்டார்டிகாவோட பனிக்கட்டிகளுக்கு அடியில புதைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு பனிக்கட்டி ஒன்றை எடுக்கிறோம்னு வைங்களேன், அது நேத்தோ இன்னைக்கோ உருவானது கிடையாது, பல மில்லியன் ஆண்டுகள் பழமையானது. ஸோ விஞ்ஞானிகள் எந்த அளவுக்கு ஆழத்துக்கு போறாங்களோ அந்த அளவுக்கு உள்ள இருக்கக்கூடிய ஐஸ் கட்டிகளை ட்ரில்லிங் பண்ணி வெளியே எடுத்துட்டு வந்துருவாங்க. அந்த ட்ரில்லிங் பண்ண ஐஸ் கட்டியில நிறைய ஏர் பபிள்ஸ் இருக்கும். அந்த ஏர் பபிள்ஸ் ஒவ்வொன்றிலையுமே ஒவ்வொரு வருஷத்தோட அட்மாஸ்பியரிக் கண்டிஷனை சேகரிச்சு வச்சிருக்கோம். இந்த ஏர் பபிள்ஸ் ரிசர்ச்ல தான் antarctica மற்றும் பூமியோட கடந்த காலத்தை விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறாங்க. இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஏர் பபிளுமே ஏதோ ஒரு வருஷத்தை ரெப்ரசன்ட் பண்ணி தான் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அண்டார்டிகாவோட அடியில ஒரு மிகப்பெரிய மலைத்தொடர் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதோட பெயர் கேம்பட்சியூ மவுண்டெயின். கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் வரைக்கும் இது பரவி இருக்கு. இந்த மலைத்தொடர்கள் பார்க்கறதுக்கு நம்ம சாதாரண மலைகள் மாதிரி இருக்காது, ரொம்பவே வித்தியாசமா இருக்கும். இதோட உயரம் மூவாயிரத்தி நானூறு மீட்டரா இருக்கு. ரொம்ப வித்தியாசமா இருக்குல்ல இது பாக்குறதுக்கு. அண்டார்டிகாவோட ஆரம்ப காலகட்டத்துல ஒன்றும் இந்த மாதிரி மலைத்தொடர்கள்லாம் கிடையாது. விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மலைத்தொடர்கள் உருவாகி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆண்டுகள் மட்டும்தான் இருக்கும்னு சொல்றாங்க. நம்ம இதுக்கு முன்னாடியே antarctica பத்தி எக்கச்சக்கமான வீடியோ போட்டிருக்கோம். பட் இன்னைக்கும் நம்மளால அண்டார்டிகாவை பத்தி புதுசா ஒரு விஷயம் சொல்ல முடியுது. இதனாலதான் எப்பவுமே சொல்லுவேன், அண்டார்டிகாவோட மர்மத்தை நம்மளால தீர்க்கவே முடியாது. இன்னும் எத்தனாயிரம் ஆண்டுகள் போனாலும், எத்தனையோ பெரிய பெரிய டெக்னாலஜி வந்தாலும் அண்டார்டிகாவோட மர்மம் தொடரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.